அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன். அன்னதானம் பசி தீர்க்கும் சேவை தமிழர்கள் நலவாழ்வு குழுவின் இரநூத்தி பதினைந்தாவது நிகழ்வு. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் கீழக்குறிச்சியை சேர்ந்த திரு பெரியசாமி கஸ்தூரி தம்பதியரின் செல்வ மகள் பி சிவரஞ்சனி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் உள்ள ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர், ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்களுக்கு ஸ்வீட்டுகள், வெஜிடபிள் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, சாம்பார், வாட்டர் கேனுடன் உணவு வழங்கிய குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் காணும் சிவரஞ்சனி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ அனைவரும் மனதார வாழ்த்துவோம். தமிழர்கள் நலவாழ்வு குழுவின் இரநூத்தி பதினைந்தாவது நிகழ்வில் எங்களையும் ஈடுபடுத்தி கொண்ட தமிழர்கள் நலவாழ்வு குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ள நல் உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவராக தேடி போய் உதவிகள் பண்ணி அவங்களுடைய பயணம் தொடரட்டும் என்று மனதார வாழ்த்துகிறோம். தொடர்ந்து இது போல செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.